மேலவளவு அரசியல் உரிமை போராளிகள் வீரவணக்க நாளை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் அவர்களை, வருகை தந்திருக்கிற நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் கம்பூர் கார்மேகம் அவர்களை, முன்னிலை வகித்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் ஐயாவு, ஓடையன், முத்தமிழ் பாண்டியன், நல்லத்தம்பி, அமுதன், வெள்ளை தமிழன், பூமிராஜன், துரை, நடு கண்ணன், ராஜ்குமார், முனியாண்டி ஆகிய தோழர்களே, இந்நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற எட்டிமங்கலம் சந்திரமோகன் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே வீரவணக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, கட்சியின் மதுரை மாவட்ட செயலாளர்கள் சிந்தனை வளவன், சுடர்மொழி, ரவிக்குமார், காளிமுத்து ஆகிய தோழர்களே, இயக்கத்தின் முன்னோடிகள் மாநில பொறுப்பாளர்கள் பாவரசு, ஆற்றலரசு, எல்லாளன், கனியமுதன், பாவலன், கலைவேந்தன், வில்லவன் கோதை, மேலூர் சசி, சங்கத்தமிழன், செல்லப்பாண்டியன், அன்பழகன், அலங்கை செல்வரசு, வி பி இன்குலாப், கலைவாணன், தமிழேந்தி ஆகிய தோழர்களே மற்றும் இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர்களே, தென்மண்டல பொறுப்பாளர்களே, தென் தென் மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்களே, மேலூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள், மதுரை மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள் பார்வண்ணன், தென்னிலவன், பனையூர் சேகர், தமிழ்ச்செல்வன், மூக்கையா, எட்வின் செல்லையா ஆகிய தோழர்களே, தொகுதி துணை செயலாளர்களே, துணைநிலை அமைப்புகளின் மாவட்ட பொறுப்பாளர்களே, இளஞ்சிறுத்தைகள் உள்ளிட்ட இயக்கத்தின் துணைநிலை அமைப்புகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பொறுப்பாளர்களே, மேலவளவு முகாம் செயலாளர்கள் முருகேசன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று துயரத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிற, துக்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிற மாவீரன் முருகேசன் அவர்களின் அருமை துணைவியார் மணிமேகலை அவர்களே, ரோக்கன் அவர்களின் துணைவியார் பச்சையம்மாள் அவர்களே, பூபதி அவர்களின் தாயார் கட்டச்சி அம்மாள் அவர்களே, செல்லதுரை அவர்களின் மகள் மகேஸ்வரி அவர்களே, முருகேசன் அவர்களின் தம்பி ராஜா, ராஜாவின் மனைவி வசந்தி அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களின் துணைவியார் சந்திரா அவர்களே, சேவகமூர்த்தி அவர்களின் மகள் காளியம்மாள் அவர்களே, மகள் தானே காளியம்மாள், சென்னகரம்பட்டி அம்மாசி மகள் பாப்பா அவர்களே, வேலுமகன் கொடியரசு அவர்களே, வணங்காமுடி சந்திரன் அவர்களின் தாயார் மீனாட்சி அம்மாள் அவர்களே, கந்தன் அவர்களின் சகோதரர் சுப்பையா அவர்களே, கத்தப்பட்டி மலைச்சாமி அவர்களின் தந்தை பாலு அவர்களே, முடக்காத்தான் பாண்டியன் அவர்களின் தாயார் சோழி அவர்களே, தனியாமங்கலம் ஐயப்பன் மகள் நந்தினி அவர்களே, பழையூர்பட்டி கார்த்திக் அவர்களின் தாயார் பஞ்சு அவர்களே, கருங்காலக்குடி முத்துப்பாண்டி அவர்களின் தாயார் லட்சுமி அவர்களே மற்றும் நமது இயக்கத்தின் முன்னோடிகளே, ஆண்டுதோறும் நான் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் மேலவளவு மண்ணை தேடி மாவீரர்களின் நினைவிடத்திற்கு வந்து விடுதலை களத்திலே வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கால் நூற்றாண்டை கடந்து அந்த மாவீரர்களை நாம் நினைந்து அவர்கள் சிந்திய ரத்தத்திற்கு, அவர்கள் செய்த ஈகத்திற்கு நாம் நன்றி செலுத்தும் வகையிலே இந்த வீர வணக்க நிகழ்வை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாவீரர்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்படவில்லை. நிலத்தகராறு அல்லது தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அல்லது அணுகுமுறைகளால் ஏற்பட்ட முரண்களால் உருவான மோதல் என்கிற அடிப்படையிலே மேலவளவு முருகேசனும் அவரோடு படுகொலை செய்யப்பட்ட தோழர்களும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக உயிரிழந்தவர்கள் அல்ல, அல்லது சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு ரவுடித்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதனால் ஏற்பட்ட மோதல்களில் உயிரிழந்தவர்கள் அல்ல. சமூக நீதிக்கான ஒரு அறப்போரை மேலவளவு மக்கள் முன்னெடுத்தார்கள். அரசியல் களத்தில் எமக்கான உரிமைகள், சட்டப்பூர்வமான உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். தலையே உருண்டாலும் அது பற்றி கவலை இல்லை, உயிரை இழப்பதற்கும் நான் தயார் என்ற துணிச்சலோடு களமாடிய போராளிகள் தான் மேலவளவு முருகேசன் தலைமையில் இந்த களத்திலே பலியானவர்கள். யார் யாரையோ மாவீரர்கள் என்று நாம் சொன்னாலும் இந்த மாவீரர்கள் என்ற சொல்லுக்கு நூறு விழுக்காடு பொருத்தமானவர்கள், உரித்தானவர்கள் மேலவளவு போராளிகள் தான். குறிப்பாக மாவீரன் மேலவளவு முருகேசன் தான்.
எதேச்சையாக இரண்டு நபர்களுக்கு இடையிலே நடந்த மோதலில் தாக்கப்பட்டு உயிரிழந்தவன் அல்ல. சாதி வெறியர்கள் சட்ட அறிவு இல்லாமல், சமூக விழிப்புணர்வு இல்லாமல், அரசியல் புரிதல் இல்லாமல், சாதி பித்து மட்டுமே தலைக்கேறிய நிலையில் தமது ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிற ஆணவத்தில் மேலவளவு ஊராட்சியை தனித்தொகுதியாக ஒதுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வைத்தார்கள். அது அறியாமையில் எழுந்த கோரிக்கை, ஆணவத்தில் எழுந்த கோரிக்கை என்பது ஒரு புறம் இருந்தாலும் அது அரசியல் அறியாமையால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை. இந்தியா முழுவதும் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. அந்த சட்டம் வருவதற்கு முன்பு உள்ளாட்சி அமைப்புகளிலே இடஒதுக்கீடு கிடையாது. சட்டமன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு உண்டு, நாடாளுமன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு உண்டு. எஸ்சி எஸ்டி என்கிற பட்டியல்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு அகில இந்திய அளவில் சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இடஒதுக்கீடு உண்டு. அரசியலமைப்பு சட்டப்பூர்வமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி நாலாம் நாள் எரவாடா சிறைச்சாலையில் காந்தியடிகளோடு நடத்திய பேச்சுவார்த்தையின் விளைவாக அவர் கையெழுத்திட்ட பூனா ஒப்பந்தத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு உரிமைதான் சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. உள்ளாட்சி அமைப்புகள் அப்போது அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்த காலம். அந்தந்த ஊர்களில் இருக்கிற ஆதிக்க சாதிகளை சார்ந்தவர்கள்தான் ஊராட்சி தலைவர்களாக அவர்களே அறிவித்துக் கொள்வார்கள், தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அதற்கு தேர்தல் என்பது கிடையாது, அதற்கு சட்டப்பூர்வமான வரையறைகள் எதுவும் கிடையாது. ஒரு ஊரில் எந்த சாதி பெரும்பான்மையாக இருக்கிறதோ, எந்த சாதியை சார்ந்தவர்கள் ஆதிக்கம் செய்கிறார்களோ அவர்கள் இந்த கிராமத்தின் பரம்பரை பரம்பரையான ஊர் தலைவராக, ஊராட்சி தலைவராக இருந்து வருகிற நடைமுறை தொடர்ந்தது.
அதிலே ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டும், அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், சட்ட வரையறையை கொண்டு வர வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே அவ்வப்போது கேள்விகள் எழுந்தன, விவாதங்கள் நடந்தன. அதன் அடிப்படையில் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த போது கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா என்கிற இரண்டு சட்டங்கள். பலமுறை நான் இதை பேசியிருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் இந்த அரசியல் புரிதலை நாம் பெற வேண்டியிருக்கிறது. புதிய இளைய தலைமுறையினருக்கு இதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது, அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. சட்டப்படியான வரையறையை கொண்டு வர வேண்டும் என்கிற விவாதங்களை அடுத்து உருவான சட்டங்கள் தான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம், நகர்பாலிகா சட்டம். பஞ்சாயத்து ராஜ் என்பது ஊரகங்களில், கிராமப்புறங்களில் நடைபெறுகிற தேர்தலுக்கான சட்டங்கள். நகர்பாலிகா என்பது டவுன் பஞ்சாயத், முனிசிபாலிட்டி என்கிற நகர்ப்புறங்களுக்கான தேர்தல்களுக்கு உருவாக்கப்பட்ட சட்டங்கள். இந்த சட்டங்களில் முதல் முறையாக பெண்களுக்கும் இடஒதுக்கீடு வந்தது. எஸ்சி எஸ்டி என்கிற ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ் இந்த சமூக பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு சட்டப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டவை நடைமுறைக்கு வந்தது. நாடாளுமன்றத்திலே சட்டங்களை இயற்றினாலும் கூட அந்த சட்டங்களுக்கு விதிமுறைகள் வரையறுக்க வேண்டும் என்பது ஒரு சட்ட வரையறை. ஆக்ட் என்பது வேறு, ரூல்ஸ் என்பது வேறு. ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு விதிமுறைகளை வரையறுக்க வேண்டும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே தமிழகத்தில் வரையறுக்கப்பட்டது. எண்பத்தி ஒன்பதிலே சட்டம் வந்தது, ஆக்ட், யூனியன் கவர்மெண்ட், டெல்லியிலே இருக்கிற ஒன்றிய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் அந்த சட்டத்தை நிறைவேற்றியது. ஐந்தாறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே அந்த சட்டத்திற்கான வரையறைகள் வந்தன. அதன் பிறகுதான் இம்ப்ளிமெண்ட் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அந்த சூழலில் தான் உள்ளாட்சி தேர்தலும் அறிவிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற நான் தேர்தல் பாதை நமக்கு வேண்டாம். பொது வாழ்க்கையில் கட்சி தொடங்குகிற போதே முதலமைச்சர் கனவோடு பலரும் கட்சி தொடங்குகிறார்கள். அடுத்த முதலமைச்சர் நாங்கள் தான் என்று ஒவ்வொருவரும் அறிவித்துக் கொள்கிற நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் திருமாவளவன் பொது வாழ்க்கைக்கு வந்த போது அரசியல் பதவி தேவையில்லை, மக்களுக்காக தியாகம் செய்வோம், சட்டமன்றத்துக்கு போவோம் என்று நான் பேசவில்லை, சிறைச்சாலைகளுக்கு செல்லுவோம் வாருங்கள் என்று சொன்னேன். என்னை நம்பி என் பின்னால் வருகிற தோழர்கள் கழுத்திலே பூமாலை விழும் என்று எண்ணி வர வேண்டாம், கைகளில் விலங்குகள் மாட்டப்படும், அதை புரிந்து கொண்டு வாருங்கள். சட்டமன்றத்திற்கு செல்வோம் என்று கற்பனைகள் வேண்டாம், சிறைச்சாலை செல்வதற்கு தயாராக வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எனக்கு இருபத்தி ஏழு வயது, நான் ஒரு அரசு ஊழியர். அப்போது நான் செய்த பிரகடனம் இதுதான்: வாழ்க்கையை முழுமையாக மக்களுக்கு ஒப்படைக்க தயாராக உள்ள இளைஞர்களே, உங்களை என் உயிரின் உயிராக நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னோடு அணிதிரண்டு வாருங்கள். கிராமம் கிராமமாக செல்லுவோம், மக்களை அமைப்பாக்குவோம், அரசியல் படுத்துவோம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மா மனிதர்களின் கொள்கைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம். இதுதான் என் தொடக்க கால.